ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வக்ஃபு திருத்த சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க விதிக்கப்பட்ட இடைக்கால தடை மே பதினைந்தாம் தேதி வரை தொடரும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு. அடுத்த வாரம் புதன்கிழமை புதிதாக பொறுப்பேற்க உள்ள தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வில் பட்டியலிடுமாறு தற்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா ஆணை. சிஎஸ்கே அணியில் மாற்று வீரராக குஜராத் அணியின் வீரர் உர்வில் படேல் இணைய உள்ளதாக தகவல். விக்கெட் கீப்பராக இவர் காயமடைந்த சிஎஸ்கே வீரர் வன்ஷ் பேடிக்கு பதிலாக அணியில் இணைகிறார். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நாளை மறுநாள் தொடங்கும் என உயர்கல்வித்துறை அறிவிப்பு. இந்தியாவில் போக்குவரத்து விதி மீறலில் ஈடுபடுவோருக்கு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் முறையை கொண்டுவர மத்திய அரசு திட்டம். அதன்படி சிக்னலில் நிற்காமல் செல்வது, வேகமாக செல்வது போன்ற விதி மீறல்களில் தொடர்ச்சியாக ஈடுபடுவோரின் லைசன்ஸை நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் ஏறியதன் அடிப்படையில் சஸ்பெண்ட் செய்யவும் ரத்து செய்யவும் முடிவு. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் தொடர்ந்து பதற்றம் நீடித்து வரும் நிலையில் இது பாகிஸ்தானுக்கு உலக அமைப்புகள் வழங்கும் நிதியில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று மூடிஸ் அமைப்பு அறிக்கை. இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளுடன் முந்தைய மாலத்தீவு அரசு மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று அந்நாட்டு அதிபர் முகமது மொய்சு கூறிய நிலையில் மாற்றி மாற்றி பேசும் முகமது மொய்சு மன்னிப்பு கேட்க வேண்டும் என மாலத்தீவு எதிர்க்கட்சிகள் நிர்பந்தித்து வருகின்றன. பாகிஸ்தான் மீது இந்தியா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் பாகிஸ்தான் வான்பரப்பை பயன்படுத்தப் போவது இல்லை என ஜெர்மனியைச் சேர்ந்த லுஃப்தான்சா, பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஏர் பிரான்ஸ் விமான நிறுவனங்கள் அறிவிப்பு. அரக்கோணம் எம்ஆர்எஃப் தொழிற்சாலையில் கூட்டம் நடத்த முயன்ற அதிமுக எம்எல்ஏ ரவி மற்றும் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன் கைது செய்யப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். திமுகவின் இதுபோன்ற பூச்சாண்டிகளுக்கு எல்லாம் பயப்பட மாட்டோம் என இபிஎஸ் பதிலடி. ஜம்மு காஷ்மீர் மலைப்பகுதிகளிலும் சுற்றுலா தலங்களிலும் மத்திய பாதுகாப்பு படையினரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த மத்திய அரசு மற்றும் ஜம்மு காஷ்மீர் அரசுக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மணிப்பூர் மாநிலத்தில் இரு சமூக மக்களிடையே வன்முறையை உருவாக்கிய விவகாரத்தில் தவறான செயல்பாடுகளில் ஈடுபட்ட எந்த ஒரு நபரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை என உச்சநீதிமன்றம் கருத்து. கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை ரவுண்டானா அருகே மதுரை ஆதீனத்தின் கார் மீது மற்றொரு வாகனம் மோதி விபத்துக்குள்ளானதில் இதுவரை எந்த புகாரும் கொடுக்கவில்லை என்று காவல்துறை கூறியதற்கு ஆதீனம் மறுப்பு தெரிவித்து விபத்து நடந்த அடுத்த நிமிடமே காவல்துறையின் அவசர உதவி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்ததாக விளக்கம்.
ஜம்மு காஷ்மீரின் சுரன்கோட் பகுதியில் நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்த இடம் கண்டுபிடித்து அழிப்பு. அங்கிருந்து ஐந்து வெடிகுண்டுகள் பறிமுதல். கனிம வளம் தொடர்பான வழக்கில் ஆஜராக முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயம் இன்றும் ஆஜராகாத நிலையில் அவருக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு வழங்கவில்லை என்று தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி. உரிய பாதுகாப்பை வழங்காவிட்டால் அவருக்கு மத்திய பாதுகாப்பு படையின் பாதுகாப்பை வழங்க உத்தரவிட நேரிடும் என நீதிபதி எச்சரிக்கை. சிலை கடத்தல் விவகாரம், சிபிஐ விசாரணை போன்றவை தொடர்பாக பத்திரிகை ஊடகங்கள், சமூக வலைதளங்களில் முன்னாள் டிஐஜி பொன் மாணிக்கவேல் பேட்டி தரக்கூடாது எனவும் அவரது பாஸ்போர்ட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு. பாகிஸ்தான் அதிபர் ஷெபாஸ் ஷெரீப் மே ஒன்பதாம் தேதி மலேசியா செல்ல இருந்த நிலையில் அவரது பயணம் ரத்தானதாக மலேசிய அரசு அறிவிப்பு. பாஜகவின் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்திட்ட கும்மிடிப்பூண்டி முன்னாள் எம்எல்ஏ கே எஸ் விஜயகுமாரை மீண்டும் கட்சியில் சேர்த்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவு. தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மே பதினெட்டாம் தேதி சபரிமலையில் தரிசனம் செய்கிறார். அவர் வருகையை ஒட்டி சபரிமலையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. நீட் தேர்வில் காய்ச்சி வடிக்கப்படாமல் தயாரிக்கப்படும் ஆல்கஹால் பானம் எது என்ற கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு பீர் என்று சரியான விடையளித்திருந்தால் நான்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் குமரப்பன், ராஜசேகர் ஆகியோர் நிரந்தர நீதிபதிகளாக பதவியேற்பு. அவர்களுக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அமெரிக்க திரைப்படத்துறையை மீட்டெடுக்கும் நோக்கில் வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு நூறு சதவீத வரியை அறிவித்தார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். மதுரை ஆதீனம் மடம் இருளில் இருப்பது, சிசிடிவி கேமராவை அணைத்து வைப்பதும் தொடர்கிறது. மனநலம் பாதித்தவர் போல் செயல்படும் மதுரை ஆதீனத்தை நீக்க வேண்டும் என்று ஹிந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் விமர்சனம். சமீபத்தில் இருபத்தி நான்கு இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்குதலுக்கு உள்ளாகியிருப்பது கவலை அளிக்கிறது. இந்தியா இலங்கை இடையே இருக்கும் நல்லுறவை அடிப்படையாக கொண்டு இதுபோன்ற சம்பவங்கள் தொடராமல் இருக்க வெளியுறவுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆந்திர பிரதேச துணை முதல்வர் பவன் கல்யாண் கோரிக்கை. பிரதமர் நரேந்திர Modi-யை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தொலைபேசி மூலம் அழைத்து பெஹல்காம் தாக்குதல் பற்றி பேசினார். அப்போது பயங்கரவாத தாக்குதலுக்கு புதின் கண்டனம் தெரிவித்தார். பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு Russia உறுதுணையாக இருக்கும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடியிடம் புதின் உறுதி. இந்தியாவின் மனோகர் பாரிக்கர் ராணுவ கல்வி நிறுவனம், இந்திய ராணுவ பொறியியல் சேவை போன்றவற்றின் இணையத்தை ஹேக் செய்துள்ளதாக பாகிஸ்தான் சைபர் அமைப்பு அறிவித்துள்ளதால் பதற்றம். இதற்கு இந்திய ராணுவத்தின் ஐடிஎஸ்ஏ மறுப்பு. சென்னை ஆவடியில் செயல்பட்டு வரும் மத்திய அரசின் கவச வாகன உடை தயாரிப்பு நிறுவனத்தின் வலைத்தளம் முடக்கம். பாகிஸ்தான் ஹேக் செய்ய வாய்ப்புள்ளதாக கூறி மத்திய அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. பாகிஸ்தானில் இந்தியா பாகிஸ்தான் எல்லை அருகே நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி மூணு என பதிவானதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தகவல்.
சர்வதேச நாணய நிதியத்தின் செயல் இயக்குநர் பொறுப்பிலிருந்து கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியனை நீக்கி மத்திய அரசு உத்தரவிட்ட நிலையில் புதிய செயல் இயக்குநராக பரமேஸ்வரன் ஐயர் நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல். சென்னை மாநகர காவல்துறையின் காவல் கரங்கள் திட்டம் மூலம் சென்ற நான்கு ஆண்டுகளில் தங்கள் குடும்பத்தினரை விட்டு பிரிந்த ஆயிரத்தி முன்னூற்று நான்கு பேர் சேர்க்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் ஒரு லட்சம் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி டவர்களை அமைக்க பிஎஸ்என்எல் தேஜஸ் நெட்வொர்க் நிறுவனம் இடையே ஏழாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் கையெழுத்தானது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அனுமதியின்றி மரத்தை வெட்டியவர்களை மாவட்டம் முழுவதும் பத்தாயிரம் மரக்கன்றுகளை நட உத்தரவிட வேண்டும் என கூறி உடலில் தலை மரக்கிளை கட்டிக்கொண்டு நூதன முறையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீட் தேர்வை ஒழுங்காக எழுதாததால் கடிதம் எழுதி வைத்துவிட்டு சங்கீர்த்தன் என்ற மாணவன் தலைமறைவு. காணாமல் போன தனது மகனை கண்டுபிடித்து தருமாறு பல்லடம் காவல் நிலையத்தில் பெற்றோர் புகார். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நடந்த இரட்டை கொலை சம்பவத்தை கண்டித்து பாஜக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பங்கேற்பு. அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் காரை பின்தொடர்ந்து சென்ற கார் இருசக்கர வாகனத்தில் மோதி விபத்து. அதில் காயமடைந்த முன்னாள் எம்எல்ஏ உள்ளிட்ட மூன்று பேரை விஜயபாஸ்கர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். தனக்கு பாஸ்போர்ட் வழங்க கோரி யூடியூபர் டிடிஎஃப் வாசன் தொடர்ந்த வழக்கில் அவர் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு விவரங்களை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் தாங்கள் செல்ல பொது வழி இல்லை என்று கூறி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக போராட்டம் நடத்துவதாகவும் ஆனால் அதிகாரிகள் வழி அமைத்து தர மறுப்பதாகவும் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் அனுமதியின்றி தங்கியுள்ளனர். அவர்கள் கூலிக்கு பிழைக்க வந்தவர்களா அல்லது கூலி வாங்கிக் கொண்டு தகவல் கொடுக்க வந்தவர்களா என்பது தெரியாது. அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றும் பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது என பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் கருத்து. புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த அரசு ஊழியரை ஆன்லைன் வர்த்தகம் மூலம் ஏமாற்றி பதினான்கு லட்சம் ரூபாயை சுருட்டிய மோசடி கும்பல் மீது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. தூத்துக்குடியில் அனல்மின் நிலைய ஊழியர்கள் சம்பள உயர்வு போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பத்தொன்பதாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டம். அதனால் எழுநூற்றி ஐம்பது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வேட்டில் வசித்து வந்த வயதான தம்பதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் முப்பதாம் தேதி வரை கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளை தனிப்படையினரிடம் ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவு. சில நாட்களுக்கு முன்னர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மதுரை விமான நிலையம் வந்த நிலையில் அவரை வரவேற்க காத்திருந்த தொண்டர்கள் மீது பயணிகளுக்கு தொந்தரவு செய்தல், பொதுமக்களுக்கு தொல்லை கொடுத்தல், சட்டவிரோதமாக கூடியது ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே இலங்கையனூர் கிராமத்தில் திடீரென பெய்த கனமழையால் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் இருந்து பத்தாயிரம் நெல் மூட்டைகள் நனைந்து சேதமானதால் விவசாயிகள் வேதனை.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் சிக்கிய விவகாரத்தில் விசாரணை அறிக்கை தாக்கல். மூன்று மாநில உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தலைமையில் அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் அறிக்கையை சமர்ப்பித்தது. சட்டை பட்டனை காரணம் காட்டி வேறு சட்டை போடும்படி நீட் தேர்வு விதிமுறைகளில் கூறப்படவில்லை. இங்குள்ள அதிகாரிகள் தேர்வின் புனிதத்தை கெடுக்க வேண்டுமென்றே இப்படி நடக்கிறார்கள் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. வர்ணாசிரமத்தை உயர்த்தி பிடிக்கும் தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், ஹிந்தியை முன்னால் அனுப்பி சமஸ்கிருதத்திற்கு மணிக்கட்டி அனுப்புவதே தேசிய கல்விக் கொள்கை என சமஸ்கிருதம் குறித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பதில். வட மாநிலங்களில் புத்தகத்தை வைத்து நீட் தேர்வு எழுதுகிறார்கள், அதற்கு என்னிடம் ஆதாரம் இருக்கிறது. மூக்குத்தி, தோடு ஆகியவற்றில் பிட் எடுத்து சென்று நீட் தேர்வு எழுத முடியுமா என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி. மறைந்த எழுத்தாளர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட ஐந்து எழுத்தாளர்களின் நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. ஐந்து எழுத்தாளர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. பயங்கரவாதத்தை அழிக்க ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் கொடுத்துள்ள பிரதமர் Modi-யை வாழ்த்துகிறேன். பயங்கரவாதிகளுக்கு எதிராக பிரதமர் உறுதியான முடிவை எடுத்துள்ளார் என முன்னாள் பிரதமர் தேவகவுடா கருத்து. கரூர் மாவட்டம் நெரூரில் இருக்கும் சதாசிவ பிரம்மேந்திரர் சமாதியில் எச்சில் இலையில் உருளும் சடங்கிற்கு உயர்நீதிமன்றம் விதித்த தடையை நீட்டித்தது உச்சநீதிமன்றம். இந்த சடங்கு ஒரு வழிபாடு என்றும் அனைத்து ஜாதியினரும் எச்சில் இலையில் உருளுகின்றனர் என்ற நெரூர் மடம் தரப்பின் வாதத்தை ஏற்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்த வயதான தம்பதி கொலை செய்யப்பட்ட நிலையில் அவர்களது உறவினர்களை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.